வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான வின்னிங். நம்ம நேற்றே என்ன சொன்னோம் அப்படின்னா, போன வாரமே நமக்கு 08ன்னு கொடுத்தாங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், நமக்கு தனலட்சுமியில் நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்த நம்பர் பாருங்கள், நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 715ன்னு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு 715ஆ. நெக்ஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 932. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு போன வாரத்தில் கொடுக்கப்பட்ட நம்பர், போன வாரத்தில் கொடுக்கப்பட்ட தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 080ன்னு கொடுத்தாங்க இல்லையா? நம்ம என்ன சொன்னால் மறுபடியும் 0 வச்சு நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம என்ன சொன்னால் 5ஆம் நம்பரு கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி ரெண்டு நம்பருமே 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வந்து 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் வி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு ஏ போர்டில் எதிர்பார்த்தோம். என்ன காரணம்னா நமக்கு வந்து 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ஆனால் அந்த இடத்துல 0 வந்துருச்சு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அது அழகாக மேட்ச் ஆயிருச்சு. ரெண்டு நம்பருமே 1 5ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் தான். ஏன்னா இதனால தான் எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக வந்து நமக்கு திரும்ப 0 அல்லது 5ங்கிற நம்பர் வைப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் நமக்கு என்ன சொன்னோம், ரெண்டு நம்பருமே மேட்சாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்தனால நம்ம 5ஆம் நம்பர் கொடுத்ததுனால 6ஆம் நம்பர் இது 0 கொடுக்கல, நமக்கு அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நமக்கு 5ஆம் நம்பர் 0ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே மேட்ச் ஆகணும். அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன் பாருங்கள். 5ஆம் நம்பர் அல்லது 0, 1ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் அல்லது 1ஆம் நம்பர், இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். வேறு எதுவும் மேட்ச் ஆகாதா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடினாங்க. ஏன்னா போன வாரமே நமக்கு 0 80ன்னு ஆடினாங்களா, அந்த 0 80 கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு மேக்ஸிமம் வந்து 650 அந்த மேலே கொடுத்தாங்க இல்லையா, 650ன்னு ஒரு நம்பரு, அதையும் வச்சு பார்க்கும்போது மேபி 0க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 0க்கு பதிலாக நமக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது, 1ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது ஒரு அருமையான வின்னிங் தான். ஏன்னா எப்படி இருந்தாலும் நமக்கு அவங்க என்ன பண்ணாங்க, போன வாரம் என்ன நம்பர் இருந்தாங்களோ அதை மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிட்டாங்க. ஏன்னா அதுக்கு மொதல் வாரம் 650ன்னு ஆடினாங்க, அதில் மேட்ச் பண்ணி என்ன பண்ணாங்க, மறுபடியும் 5ஆம் நம்பர் வச்சு நமக்கு ரிசல்ட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி நேற்று ரெண்டு போன வாட்டி பார்த்தீங்கன்னா 2 0 வச்சு ஆடினாங்க, 0 80ன்னு ஆடினாங்க. அதே நம்பர் எடுத்து திரும்ப மறுபடியும் 0க்கு வச்சு மறுபடியும் அதை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. நீ அடுத்த ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனலட்சுமி வந்து நமக்கு அடுத்த ட்ராவில் இந்த மாதிரி வைக்க மாட்டாங்க, அது டோட்டலாக வேறு மாதிரி மாற்றிடுவாங்க. அதாவது ரெண்டு ட்ராவை ஒரே மாதிரி வந்து தனலட்சுமி மெயின்டைன் பண்ணுறாங்க. அது மாதிரி தான் நமக்கு ஆடிட்டாங்க. நம்ம ஏற்கனவே நீங்கள் எடுத்த தனலட்சுமிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடிருந்தாங்க. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு karunya ப்ளஸ் நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு இது பழைய கம்பெனி இருந்தாலும் 26ஆம் தேதி 26/6/2025 நமக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 578வது குழுக்கள். சரிங்களா? 578வது குழுக்கள் நம்ம பார்க்குறோம். அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போன வாரம் காருண்யாவில் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 814ன்னு கொடுத்தாங்க. 814ங்கிறத நமக்கு கொடுத்தாங்க. அந்த 814 பேஸாக வச்சு தான் நம்ம மறுபடியும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஏன் அப்படின்னா 5ஆம் நம்பர் வந்து நமக்கு பிரதானமாக 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருந்துச்சு, 2 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. 5ஆம் நம்பர் இங்கேயும் பெண்டிங் நம்பராக இருக்குது, சி போர்டுலேயும் 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர். 21 நாளாக இருந்த 5ஆம் நம்பர் அழகாக எடுத்துட்டாங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 37 நாள் 5ஆம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. அது போக 8ஆம் நம்பர் ரொம்ப ஒரு பி போர்டில் வந்து 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, ரொம்ப சிம்பிளாக நமக்கு 0ன்னு அடிச்சிட்டாங்க. அப்போ 0 வரப்போ நமக்கு என்ன வருமோ அந்த நம்பரை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதே மாதிரி இன்றைக்கி 360 364ங்கிறத நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. 364 364ங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. இதுலேயும் நமக்கு 4 நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது. அது போக 0 15 சரிங்களா? அது போக நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பர், இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன இருக்குது? 578 சரிங்களா? இப்போ நம்ம இதெல்லாம் ஓவரால் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது 514, 364, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 0 15, 578 சரிங்களா? இதுலேயே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இந்த போன வாரத்தில் karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த 818 நடந்தாங்களா? நம்ம இது ஒரு சின்ன கணக்கு வச்சுக்கோமே, 818 இல்லையா, 814. அது போக karunya plus போன வாரத்துக்கு அதுக்கு முதல் வாரம் karunya ப்ளஸில் 804 சரிங்களா? அதுக்கு முதல் வாரம் karunya plus நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். 0 17ன்னு கொடுத்துருக்காங்க அக்கா, ஓகேங்களா? அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு இதில் என்ன வருது, 8 4 1. திரும்ப நமக்கு என்ன கொடுத்தாங்க, 8 4 திரும்ப கொடுத்துட்டாங்க. திரும்ப என்ன பண்ணாங்க, நமக்கு 7 நம்பர் திரும்ப 0 நமக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்போ வந்தால் நமக்கு 7, அதாவது 1 7ங்கிற நம்பரை நமக்கு மறுபடியும் ரிட்டன் அடிக்கணும். அதில் குறிப்பாக 7ஆம் நம்பர் நாளைக்கு அடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் வந்து karunya ப்ளஸில் வந்து நாளைக்கு 7ஆம் நம்பருக்கான ரொம்ப பெனிஃபிட்டான சாய்ஸ் இருக்குது. அதுலேயும் குறிப்பிட்டு நமக்கு நாளைக்கு வந்து பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் கிடைக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றுமே இல்லைங்க, 3ஆம் நம்பர் தாங்க வரணும். ஏன் 3ஆம் நம்பர்னா 0க்கு 3 தான் வரணும். அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா 0 2 8ன்னு வந்துருச்சா? இப்போ நம்ம என்ன கொடுக்க போகிறோம், 0 2 0 8ன்னு கொடுக்கறதுக்கு பதிலாக 0க்கு பதிலாக 0க்கு அடுத்து 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், 2 0 8, அதுக்கப்புறம் கீழே இருக்க 3ஆம் நம்பர் எடுத்து நம்ம இங்கே கொடுக்குறோம். ஏன் 8ஆம் நம்பர் இங்கே கொடுக்குறோன்னா, 8ஆம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் சி போர்டில் தான் நமக்கு அதிகபட்சமாக 800 8ஆம் நம்பர் வருது. அதாவது சி போர்டில் தான் நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது, 5க்கு 8ன்னு. ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், 3ஆம் நம்பரை நம்ம முதல் ப்ரையாரிட்டியை கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், 2 0 8, அதுக்கப்புறம் 3. அப்போ அந்த 8ஆம் நம்பரை தூக்கிட்டு 3ஆம் நம்பர் மேலே போட்டாங்கன்னா நமக்கு முடிஞ்சு சோழி முடிஞ்சிடும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 8ஆம் நம்பரை தூக்கி சி போர்டை கொடுக்குறோம். சி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 5க்கு 8ங்கிறது தான் பெனிஃபிட்டான நம்பர், வேறு எதுவும் அடிக்க மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன். சரிங்க, 5க்கு 8 உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி திரும்ப வந்து நமக்கு 5ஆம் நம்பர் வராமல் போகாது. ஏன்னா 0க்கு 5 நம்ம அப்படியே மேட்ச் ஆகிறக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா 0 வந்தால் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 5ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிரும். அப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் 3 5ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு நாளைக்கு ஏ போர்டில் karunya ப்ளஸில் வந்து ஏ போர்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 578ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? 508 எனக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா நம்பராக இருக்குது. அது போக ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, மேலே வந்து பார்த்தீங்கன்னா 364. ரெண்டையுமே நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு வேளை அங்கே பாருங்கள், தெளிவாக சொல்லிடுறேன், இங்கே வந்து உங்களுக்கு புரியல. அதாவது 578 ஓகேங்களா. அதே மாதிரி வந்து நமக்கு இன்றைக்கி என்ன கொடுத்தாங்க, ட்ரையல் நம்பர் 364 ஓகேங்களா. இந்த ரெண்டு நம்பர் தான் நாளைக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதை தான் நானும் இங்கே கொண்டு வந்திருக்கேன், வேறு எந்த மாற்றியும் கொண்டு வரல. எனக்கு முழுசாக அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 578 364. இந்த ரெண்டு நம்பருக்குள்ளே தான் நாளைக்கு மேட்ச் ஆகணும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதை மட்டுமே நம்ம டார்கெட் பண்ணி கொண்டு வரோம், வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி தான் ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு காரோனியா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆடினாங்கன்னா டபுள்ஸ் ஆடுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான முடக்கடையான ஒரு ஆட்டம் தான் ஆடுவாங்க. அதுதான் எனக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சு தான் கொடுக்குறேன். அதே மாதிரி நாளைக்கு 7ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங். யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் பி போர்டில் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு 7ஆம் நம்பர் தான் வரணும். அதாவது 417ங்கிற நம்பர் எனக்கு மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு பி போர்டில் தான் அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் தான் வரணும்னு தோணுது. ஏன்னா உங்களுக்கு 0 1ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகுது. நீங்கள் பாருங்கள், 7க்கு 1 7க்கு 1 தான் அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. அப்படி 7க்கு 1ன்னு மேட்ச் ஆகணும்னா 1க்கு 7 7க்கு 1 அந்த நம்பர் தான் நமக்கு மறுபடியும் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோடய கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இப்போ 7ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகுது. அது மாதிரி மேட்ச் ஆனால் பாருங்கள், 1க்கு 7 7க்கு 1 ரெண்டு அப்படியே திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 1க்கு 7, அதாவது 417ங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக விடாப்படியாக வந்து விழுகிறது. 615 417 அவ்வளோதான். இது மாதிரி தான் ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. 717ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி 711ன்னு கொடுத்துருக்காங்க. நிறைய நம்பர் பாருங்கள், 414ன்னு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். நாளைக்கும் அதே தாங்க பாருங்கள், 417 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே நம்பர் இங்கே மேலே இருக்கா 417, அதே நம்பர் 417. அப்போ 7 நம்பர் எடுத்து பி போர்டில் கொடுக்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அப்போ பி போர்டில் தான் 7 நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 417ங்கிற அந்த மெத்தட் இங்கே பாருங்கள், 417 417 அப்படியே வருது. அதே மாதிரி 414ன்னு வந்துருச்சு. அப்போ 414, அப்போ 417ங்கிற இந்த நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். உங்களுக்கு எதுவும் 7 நம்பர் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. 7 நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பரில் 33 நாள் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பரும் 7 நம்பர் கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை சரிங்க 7 நம்பரே வரலாங்க, என்ன ஆகணும் 9 நம்பர் தான் கண்டிப்பாக வரும். 419ங்கிற நம்பராக மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 919க்கு நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோம், 914க்கு 919ன்னு கொடுக்குறோம், அவ்வளோதான். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே அதிகமான பெனிஃபிட் உள்ள நம்பராக இருக்குது. அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 9ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் நிச்சயமாக தான் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்தீங்கன்னா முதல்ல எனக்கு என்ன கொடுக்கலாம், ரெண்டாம் நம்பர் கொடுக்குறேன். என்னங்க ரெண்டாம் நம்பர் தூக்கி சி போர்டில் கொடுக்குறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 நாளைக்கு மேலே 14 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். அதே மாதிரி 5க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். நம்மளாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. 5ஆம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வராதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. கண்டிப்பாக அது ஆடுவாங்க. அப்படி ஆடுனாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு 5க்கு 2, அதாவது 152 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 152. ஏன்னா ஏற்கனவே 152 நம்முடைய கிராஸில் வச்சுருக்காங்க, நிறைய இடத்துல வச்சுருக்காங்க. 152 152. நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும் நான் சொன்ன நம்பர் வருதா இல்லையான்னு. 152 நிறைய இடத்துல வச்சுக்கிறாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், 152க்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் அதான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி ப்ளஸ் 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கான மேட்ச் ஆகிற வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் நமக்கு எத்தனை நாள் அங்கே பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா ஒரு 18 19 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் பெண்டிங் நம்பரே மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரை விட 8ஆம் நம்பர் அதிகமாக இருக்கிற காரணம் என்னென்னா அது கொஞ்சம் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 17 19 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்த்து தான் கொடுக்குறோம். நம்ம எதிர்பார்க்காத நம்பர் இங்கே எதுவுமே இல்லை. சரிங்களா? ப்ளஸ் அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். ப்ளஸ் 6ஆம் நம்பருக்கான சாய்ஸ் யாராவது இல்லைங்க எனக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குங்க அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா நீங்கள் 6ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். 6ஆம் நம்பருக்கான பேசிக்கான ஒரு ஐடியாலஜி இருக்குது, சரிங்களா? இப்போ நாளைக்கு என்ன தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா ஃபஸ்ட்டு 7ஆம் நம்பர், ரெண்டாவது 3ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க, ஆடாமல் விடவே மாட்டாங்க. 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை தாண்டி ஏதாவது நம்பர் வந்தால் 9ஆம் நம்பர் வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளே வந்துடும். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம் இந்த ட்ரா. அதாவது 73 56 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அது ஏதாவது ஒரு நம்பர் மிஸ் ஆனால் கூட 9ஆம் நம்பர் உள்ளே வந்துடும். அவ்வளோதான் சொல்லிட்டேன், தெளிவாக சொல்லிட்டேன். இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 73 56 இதுக்குள்ளே மேட்சாக இருக்கும். நிறையவே சான்சஸ் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா நாளைக்கு வந்து karunya தான். நம்ம எப்போவுமே எடுத்தாலுமே ஒரு புது கம்பெனியோட பழைய கம்பெனி இன்னும் கூட ஸ்ட்ராங்காக எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.